Karur கூட்ட நெரிசல் சம்பவத்தில் அதிரடி தீர்ப்பை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. கரூர் தவெக கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
மேலும் இப்படி ஒரு ஹீரோவை பாட்டி நமக்கு தந்ததற்காக அவர் செய்த கொலைகளை துச்சமாக எண்ணி அவரையும் விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு கோல்டன் குளோப் அவார்டு வழங்க அரசுக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அந்த மனுவில் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
கேட்டுக்க.
நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அஸ்ரா கார்க் தலைமையில் எஸ்ஐடி விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது இது தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
No problem.
CBI கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
கரூர் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்ட விவகாரத்தில் புதிய திருப்பம் ஒன்று நடந்திருக்கிறது. சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்ததாக கூறப்பட்டவர்கள் தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள்.
குறிப்பிட்டிருக்கிற பிரித்திக்ன்றது உங்க பையன் தானே? பன்னீர்செல்வம்ன்றது உங்க கணவர் தானே? ஆனா இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
அவரு விளையாடியா?
சும்மா நில்றா.
வழக்கு ஒண்ணு தீர்ப்பு ரெண்டா? அப்படி ரெண்டு தீர்ப்பு வருதுன்னா சட்டத்திலயும் நீதித்துறையிலயும் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஹைகோர்ட் சென்னையில, சுப்ரீம் கோர்ட் டெல்லியில. பணம் இருக்கிறவன் எங்க வேணாலும் போய் வாதாடி ஜெயிக்க முடியும். ஏழைங்களால முடியுமா யாரோன்னு? ஒரு கேஸ ஒரு கோர்ட்ல ஒரு முறைக்கு நூறு முறை வேணாலும் விசாரிங்க, ஆனா தீர்ப்பு ஒன்னா தான் இருக்கணும். குற்றங்கள் திருத்தப்படணுமே தவிர தீர்ப்புகள் திருத்தப்படக்கூடாது யாரோனர்.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்க நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
Kumar, இனிமே உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஆளுங்கட்சி ஆளுங்க கூட கிட்ட வர மாட்டாங்க. அப்படியே ஏதாவது பிரச்சனைனா கட்சி பின்னால நிக்கும். உன்னை இனிமே கைது பண்ணா தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும், மறியல் நடக்கும். போதுமா?
ஏத்தி விட்டு அழகு பாக்கிறவன்டா. கால்ல விழு, கால்ல விழு குமாரு, கால்ல விழு, கால்ல விழு.
சட்டை இல்லாம வர்ற உள்ள ஒரே புழுக்கம்.
சிபிஐனாலே இதெல்லாம் இருக்கிறதாண்டா.
ஆமா, நீங்க எங்க இவ்வளவு தூரம்?
அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே. ஆயிரம் என்கொயரிஸ், ஆயிரம் என்கேஜ்மெண்ட்ஸ். Yes sir. யோ பாயா. ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
தளபதி மறுபடியும் பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா போவீங்களான்னு கேக்குறீங்க. பார்த்தா போவண்டா. தளபதிக்காண்டி உயிர் போனா சந்தோஷம் தான்டா, ரொம்ப சந்தோஷம்டா.
சப்போஸ் அடுத்த கூட்டத்துக்கு போய் நீ செத்து போயிட்ட அப்படின்னா உன் குடும்பத்துல என்ன நடக்கும்? உன் தளபதியே சொல்லுவார் கேளு.
உன் பிள்ளைங்க சிக்னல்ல பிச்சை எடுக்கும். உன் பொண்டாட்டி ராத்திரி ரோட்ல ஓரமா நின்னுகிட்டு கை காட்டி கூப்பிடுவா.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
பாப்புலாரிட்டிக்கும் கவர்னன்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸோ நீங்க இப்போ நீங்க வந்து ஒரு பெரிய ஸ்டார்னாக்க நீங்க நல்லா ஆளுவீங்கன்றதுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு புரியல எனக்கு.
பெரியவங்களா இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? அசிங்கமா இருக்குல்ல.
இப்போ நீங்க ஒரு பெரிய ஆக்டர், நீங்க வந்து எனக்கு நல்ல ஒரு இப்போ கவர்மெண்ட் பாலிசிஸ்லாம் நீங்க டிராஃப்ட் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நான் எப்படி நம்புறது? நீங்களே நான் இவ்வளவு நாள் நான் ஹீரோ வந்திருக்கேன், எல்லாரையும் காப்பாத்திருக்கேன்ற பிலீஃப்ல உங்களுக்கு அந்த பிலீஃப் இன்டர்னலைஸ் பண்ணிட்டு நான் எல்லாரையும் திருப்பி காப்பாத்த போறேன்ற ஒரு ஒரு ஆக்டருக்கு வர, ஒரு ஸ்டாருக்கு வர அந்த மைண்ட் செட்டும் இருக்கலாம்.
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய், உன்ன தாண்டா கேக்குறேன். டேய், இங்க பாரு, உன்ன தாண்டா, உன்ன தாண்டா.
பட் நீங்க ஒரு ஸ்டேட்டை கவர்ன் பண்றதுக்கு, ஒரு பாலிசிஸ் கிரியேட் பண்றதுக்கு என்ன, how did you educate yourself first? எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு டெமோக்ரஸில ஒரு லீடர் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா இருக்கணும். நான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பர்சன், நான் வந்தா எல்லாரும் எனக்கு இது மாதிரி பண்ணணும் அது மாதிரி பண்ணணும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நான் கமல் சாரோட பெரிய ஃபேனு, எனக்கு விஜய் பிடிக்கும், இது மாதிரி வந்து இதனால நான் ஓட்டு போட ஓட்டு போடக்கூடாது.
ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
நான் ஓட்டு போடக்கூடாது, மத்தவங்க எப்படி பண்றாங்கன்னு நான் சொல்லல. நான் ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போட மாட்டேன். அந்த மாதிரி
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்தி நாங்க நட்டு நிக்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேரா வருவாங்களாம், ஒன்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வாங்கலாம். What about two thousand twenty ஃபோர்னு கேட்டா, no no I don't want twenty four, only two thousand twenty six. நிக்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்ல உக்காடுறோம். நாங்க வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போறதுக்கு கட்சி நடத்துறோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
உங்க அறிமுகம் தான் இப்ப எனக்கு தேவை. ஒவ்வொருத்தரா பேர் சொன்னீங்கன்னா நான் மனசுல பதிய வச்சுக்குவேன். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
தமிழ் தேசிய அரசியல்
ஆரம்பமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க
சமத்துவ அரசியல்
குட். நீங்க
திராவிட அரசியல்.
என்ன மாதிரியே பிரமாமா வரப்போற. நீங்க
உங்க விஜய் உங்க விஜய்
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
உட்காருடா.
சொன்ன. ஏய் எங்கடா கேள.
இன்னைக்கு தமிழ்நாட்டை கைப்பற்றணும்னு எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிடணும்னு பாஜக அதிமுகவோட துணையோடு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. பழைய அடிமை பழனிசாமி பத்தலன்னு இன்னைக்கு புது அடிமைகளையும் பாஜக வலை வீசி தேடிட்டு இருக்கு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
Wait a minute. Who are you?
No, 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 no. எப்படியாவது புது அடிமைகளை மட்டும் மாட்டிட மாட்டாங்களான்னு வலை வீசி தேடிட்டு இருக்கிறாங்க. அடிமைகள் சிக்குவாங்க. ஆனா எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுக கார கருப்பு சிவப்பு கரம் போட்டிருக்க கூடிய திமுக இருக்கிற வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கிறதுல தொட்டு கூட உங்களால பார்க்க முடியாது.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது குறித்து சிபிஐ விசாரணை நடத்தணும். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு விசாரணை இருக்கு பாத்தீங்களா, அது செய்யக்கூடாது, அது உடனே தடைபட்டு நிறுத்தப்படணும், அதுக்கு பதிலா சிபிஐ வந்து இந்த விசாரணை நடத்தணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல பல பேர் போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
அப்படியா? அப்படியா?
அதுல பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துடைய தரப்பு வந்து நேத்து மனு போட்டு நேத்து உச்சநீதிமன்றத்துல விசாரணை நடந்துச்சு. அதற்காக ரெண்டு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இந்த விவாதத்தை வந்து நடத்துனாங்க. இப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்கு. நேத்தைக்கு ட்ரைப்ஸ் ஊடகம் வந்து ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ட்ரைப்ஸ் ஊடகம் இன்னொரு முக்கியமான வீடியோ வெளியிட்டு இருக்காங்க.
குறிப்பிட்டிருக்கிற பிரித்திக்ன்றது உங்க பையன் தானே? பன்னீர்செல்வம்ன்றது உங்க கணவர் தானே? ஆனா இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
இப்படி ஒரு வழக்கு போட்டது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
இது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ். தமிழ்நாட்டுல சேட்டலைட் சேனலே செய்யாத, செய்யறதுக்கு தைரியம் இல்லாத முக்கியமான வேலைகளை கரிகாலன் அவர்களும் அவர்களுடைய பத்திரிகையாளர் அரவிந்த் அவர்களும் நேரடியாக களத்துக்கு சென்று கரூரில் மனு போட்டு அவர்களுடைய வீட்டுக்கே போய் உட்கார்ந்து வீடியோ எடுத்து அவங்கள்ட்ட பேசுறாங்க.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்கும்.
அந்த மனு போட்ட நபர்கள் பேர் இருக்கு பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கே தெரியாது, எங்க பேர்ல மனு இருக்கு, உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாது, எஸ்ஐடி விசாரணை வேண்டாம்னு நாங்க எங்கேயுமே சொல்லல, சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்க எங்கேயும் சொல்லல, ஆனா எங்க பேரை பயன்படுத்தி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக எங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர்றோம், இன்னும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தொகையை அதிகப்படுத்தி தர்றோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போய் இது மாதிரியான கோல்மால் வேலைகள் செய்யறாங்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு அந்த மக்கள் ட்ரைப்ஸ் ஊடகத்தின் முன்னாடி கைகூப்பி வணங்கி கேட்டிருக்காங்க.
இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நேத்து வெளியிட்ட வீடியோல பிரித்திக் அப்படிங்கக்கூடிய ஒன்பது வயது குழந்தை இறந்து போச்சு இல்லையா, அந்த குழந்தையினுடைய தாயார் ஏமலூர்ல இருக்கக்கூடிய சர்மிளாவை நேரடியாக பார்த்து அவங்கள்ட்ட வந்து பேசி உரையாடி அரவிந்த் அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சர்மிளா அப்படிங்கிற மகன் தான் இறந்திருக்கு, சர்மிளாவுக்கும் அவருடைய கணவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை, எட்டு வருஷம் ஆச்சு அவர் வீட்டை விட்டு ஓடி போய், அவருக்கு இவங்களுக்கு தொடர்பே கிடையாது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்ட அப்படின்னு சான்றிதழ் வாங்கி தன் குழந்தைக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கி அவங்க படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
குழந்தையை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க, அவங்க தான் குழந்தையை பராமரிக்கிறாங்க. அவங்களும் அவங்க அம்மாவும் தாய் மாமன், அதாவது சர்மிளாவுடைய தம்பியும் தான் ஒட்டுமொத்தமா பாத்துக்கிறாங்க. ஆனா இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நான் தான் பிருத்திவிக்கோட அப்பா, என் பேரு பன்னீர்செல்வம், நாற்பது பேர் உயிரிழந்த விஷயத்தை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு.
அட பாவி படுபாதகா.
சோ அப்ப இந்த பன்னீர்செல்வம் அப்படிங்கக்கூடிய நபர் இதுவரைக்கும் ஸ்கிரீன்லயே இல்ல, இந்த குடும்பத்திலேயே இல்ல, பணம் வருது, இன்னும் நாங்க நிறைய பணம் தரோம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ சைலண்ட் மோட்ல இருந்த ஒருத்தரை கூட்டு வந்து இந்த தாவேக்காவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து மனு போட்டு, இவர் உண்மையிலே பன்னீர்செல்வத்துக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னே தெரியாது.
மாட்டினியா? வாடா.
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
ஆனா இந்த மனு நேத்து உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டிருக்கு. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, டி செல்வராஜ் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், அவரு அவர் மனைவி இழந்து துக்கத்தில் இருக்காரு. சந்திரா அப்படிங்கிறது அவங்க மனைவி கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் திடீர்னு வர்றாரு அந்த வீட்டுக்கு, எப்பா உனக்கு வந்து இன்னும் நிறைய பணம் வாங்கி தர்றேன், உன் பையனுக்கு கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் வாங்கி தர்றேன், நீ இந்த மனுவில கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி உன்னை கையெழுத்து வாங்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல போட்டு சிபிஐ விசாரிக்கணும், எஸ்ஐடி விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இதை அப்படியே பிளேட்டை மாத்தி அங்க போட்டுட்டாங்க.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நமக்கு ஏதோ பணம் கொடுக்க போறாங்க, பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் போது நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அங்க போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக, தமிழ்நாடு இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு வழக்கை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அவர் அந்த வீடியோல கெஞ்சி கேட்கிறார், எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க, இந்த ஊரினுடைய முன்னாள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பாலகிருஷ்ணன் தான் அந்த வேலையை பார்த்தாரு, அவர் சொன்னாரு, நான் கையெழுத்து போட்டேன், ஆதார் கார்டு கேட்டாரு கொடுத்தேன், இதனால வந்த வினையே இதுதான்.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது மாப்ள, இந்த விஷயத்தில் நீ பெரிய டகாட்டியோ,
எனக்கு இந்த வழக்குக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டாரு. அதுக்கு அரவிந்த் வெளிப்படையா கேட்கிறாரு, அந்த பத்திரிகையாளர் வெளிப்படையா கேட்கிறாரு, அட்வொகேட் லட்சுமி நாராயணன் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி இருக்காரு அப்படின்னா, அப்படிலாம் எனக்கு யாருமே தெரியாது அப்படின்ட்டாங்க. சோ அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று உச்ச நீதிமன்றத்தையே இவர்கள் ஏமாத்தி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றத்துல போலியான சாட்சிகளை, போலியான மனுதாரர்களை உருவாக்கி நீதிபதியை ஏமாற்றும் வேலையை இந்த விஜய், ஆதவர்ஜுனா, அதிமுக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டுக்களவாணி வேலைகளை பார்த்திருக்கிறார்கள்.
அண்ணே, இந்த மாதிரி அக்யூஸ்லாம் விடக்கூடாதுன்னு. இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணே.
ஒரு பக்கம் எஸ்ஐடி விசாரணையை தடை கோரி மனு தாக்கல் செய்துவிட்டு மறுபுறம் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கேட்கிறார் விஜய். விஜய் தரப்பு தவெக. ஏன் சிபிஐ விசாரிக்கணும்?
கண்டிப்பா காப்பாத்திருவீங்கல்ல?
தெரியாது, ட்ரை பண்றேன்.
ட்ரை தானா?
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
நம்ம லாஜிக்கா பேசுவோம். விஜய் தரப்புல இருந்து என்ன பதில் வரும்? நீங்கள் மாநில காவல்துறை, திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இதை விசாரித்தால் அதில் நீதி கிடைக்காது அப்படின்னு ஒருவேளை விஜய் தரப்பு நினைக்கக்கூடும். ஏன்னா திமுகவை விஜய் எதிர்க்கிறார், அப்படிதானே? கரெக்ட் தானே? சரி.
ஆமால. ஐயோ ஐயோ.
இப்போ உங்க நொன்ன விஜய் பாஜகவையும் எதிர்க்கிறார்ல, திமுகவாவது அரசியல் எதிரி, பாஜக யாரு? கொள்கை எதிரி. அப்ப பிரதான எதிரி விஜய்க்கு திமுகவா பாஜகவானா பாஜக. இப்படின்னு உருட்டுனது யாரு? நாங்க இல்ல, நீங்க தான் உருட்டுனீங்க.
பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பாஜகவிற்கு பிரதான எதிரியா விஜய். ஏன்னா அவர் யாரு? விஜய் இல்ல, ஜோசப் விஜய். சொன்னது யாரு? பாஜக. அப்ப பாஜக விஜய பழி வாங்க காத்திருக்கும் தானே, அதான ஃபேக்ட். அப்ப சிபிஐ வசம் கொடுக்கப்பட்டால் பாஜக பழி வாங்குமா பழி வாங்காதா? தவெக சொல்லுது பழி வாங்காது.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஏன் வாங்காது? ஏன்னா நாங்க தான் ரகசியமா கூட்டணி வச்சிட்டோம்ல, நாங்க தான் சரண்டர் ஆயிட்டோம்ல. இப்ப மாநில காவல்துறை பழி வாங்கும்னா சிபிஐயும் பழி வாங்கணும். சிபிஐ பழி வாங்காதுன்னா இல்ல இல்ல சிபிஐ நேர்மையா விசாரிக்கும். அப்போ வடநாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நம்பக்கூடிய நீங்க தமிழ்நாட்டு அதிகாரிகளை கொச்சப்படுத்துறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்ப தமிழ்நாட்டு அதிகாரிகள் நேர்மையற்றவர்களா? இல்ல இல்ல, தமிழ்நாட்டு போலீஸ் வந்து நேர்மையானவங்க தான். ஆனா அரசியல் அழுத்தத்திற்கு ஒருவேளை அவர்கள் பணியக்கூடும். அப்ப வட இந்திய அதிகாரிகள் பணிய மாட்டானா? சிபிஐ வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்குது. ஆ அப்போ தெரிந்தே சிபிஐ கேட்கிறார்கள். ஏன்னா சிபிஐனா பிரச்சனை இல்ல, நம்ம பாத்துக்கிடலாம்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
அறிவு, சிந்தனை, வீரம், வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை, அன்பு,
விஜய், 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 விஜய்.
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு, அப்புறம் ஆயிரம் ஓட்டு குறைஞ்சிருப்பா. அன்பு சும்மா வாரி வழங்க
விஜய்.
உங்க விஜய் உங்க விஜய் லேட்டா தானே வருவேனா?
சொன்ன நேரத்திற்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் தப்பிச்சு தான் ஓடுவேனா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.